வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருணாச்சலேஸ்வரர் கோவிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மலையின் உச்சியில் வந்த புராதன உலகின் கம்பீரமான மணிமகுடமாக வந்து இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவில் வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு புனித தலமாகவும் இருக்கிறது. இது வந்து காலப்போக்குல எல்லா இடர்களையும் வந்து தாண்டி தன்னை நோக்கி வரும் பல கோடி பக்தர்களுக்காக வந்து தன்னிகரற்ற ஒரு கம்பீரத்துடன் நிற்கிறதுன்னு சொல்லலாம். ஆன்மீக பக்தி மற்றும் மத ஆர்வத்தின் நீடித்த ஒரு அடையாளமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த கோவில் வந்து ஒரு காலத்தில் இந்த நிலங்களை வந்து ஆண்ட பண்டைய வம்சங்கள் மற்றும் ராஜ்யங்களின் புராணங்களையும் கதைகளையும் வந்து சித்தரிக்கிறது. கோயிலின் மையத்தில் வந்து அண்ணாமலையார் லிங்கம் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அவதாரம் மற்றும் பிரபஞ்சத்தை வந்து ஒன்றாக இணைக்கும் அண்ட ஆற்றலின் ஒரு உன்னத அடையாளமாகவும் இருக்கிறது. இது வந்து ஆழ்ந்த ஆன்மீக ஆற்றலை வந்து வெளிப்படுத்தும் ஒரு மாய இருப்புன்னு தான் சொல்லணும். அதன் அருகாமையில் பார்த்தீங்கன்னா வரும் அனைவரையும் பக்தி மற்றும் பயபக்தியின் அதீத உணர்வுடன் வந்து செலுத்துகிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா வந்து இருளை போக்கிய ஒரு ஒளியின் வெற்றியின் கொண்டாட்டமாக கொண்டாடப்படுகிறதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாம் நூற்றாண்டில் வந்து சோழ வம்சம் வரை வந்து நீடித்திருக்கக்கூடிய ஒரு பழமை யதார்த்தத்தின் வளமான தொன்மங்கள், புராணங்கள் மற்றும் இதிகாசங்களில் வந்து மூழ்கி இருக்கக்கூடிய இந்த மாபெரும் கோவிலின் வரலாறு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்கர்கள் அனைவரும் வந்து கோயிலின் பெருமைக்கு வந்து பங்களித்துள்ளதாக வந்து சொல்லப்படுகிறதா. அதன் பெருமையும் சிறப்பையும் சேர்த்து தான் இன்று வந்து நாம் காணக்கூடிய ஒரு உன்னதமான தலை சிறந்த ஒரு படைப்பாக மாறியுள்ளதுன்னு சொல்லலாம். அதாவது கோவிலின் வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா திராவிட விஜயநகர வந்து மற்றும் சோழ உட்பட பல கட்டிடக்கலை பாணிகளின் அற்புதமான கலவையாக இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் நேர்த்தியான சிற்பங்கள், கல்வெட்டுகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது மன்னர்கள், போர் வீரர்களின் கடந்த காலத்தில் வந்து பிரம்மாண்டமான கோயில்கள் இருந்தால் எப்படி இருக்கும், ஆடம்பரமான கொண்டாட்டங்களில் வந்து அந்த காலத்தை வந்து பிரதிபலிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதா. அருணாச்சலேஸ்வரர் கோயில் வந்து வெறும் வழிபாட்டு தலமாக மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலையின் உண்மையான ஒரு அரண்மனையாகவும் பழங்கால கட்டிடக்கலை ஆன்மீக தன்மையையும் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த திருவண்ணாமலை நகரம் வந்து கம்பீரமான ஒரு அழகு மற்றும் அமைதியின் கலவையாகத்தான் இருக்கிறது.
இதுவும் வந்து ஒரு இயற்கை நிலப்பரப்புகள் மற்றும் பசுமையான ஒரு காட்சிகள் வந்து காணப்படுகிறதுன்னு சொல்லலாம். அருணாச்சலேஸ்வரர் கோயில் வந்து ஒரு கலைப்படைப்பாகவும் பழங்காலத்தின் மகிமைகளின் ஒரு நினைவு சின்னமாகவும் இருக்கிறது. காலத்திற்கும் இடத்திற்கும் வந்து அப்பாற்பட்ட உலகத்திற்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு அதிசய இடம்னு சொன்னால் இதுதான். இந்த அற்புதமான கோவிலுக்கு வந்து நீங்களும் செல்லணும் அப்படின்னு சொன்னால் போய் பாருங்கள். ஒரு மனதை வந்து மயக்கக்கூடிய ஒரு பயணத்தை வந்து நீங்கள் அனுபவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.